ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள்.
ஆன் ஆயிடுச்சுன்னா ஃப்ளைட் மோட் போடு.
என்ன பாருங்கள், பிரியாணி.
ஆன் ஆயிடுச்சுன்னா ஃப்ளைட் மோட் போடுறா.
பிரியாணி.
சார்ஜ் ஏறும்.
இன்னும் கொஞ்சம் தாங்க வைக்கிறேன். ஐயோ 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 ஐயோ, போடாடே, இங்கிட்ட போடா.
அதுக்கு எனக்கு வைங்க அப்படியே.
இன்னும் கொஞ்சம் தாங்க.
அப்படியே திருப்பிக்க.
தம்பி ஓடுறான் அப்படியே பயந்துக்கிட்டே. என்னமோ இந்தாங்க, இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன்.
வைக்கிற வைக்கிறேன்னு அங்கேயே வச்சா அம்மா.
ஆ ஓகே.
ஐயோ.
இழுத்து விட முடியல, ஒன்றும் விட முடியல. நீங்கள் வேறன்னு பார்த்துட்டு இருப்பீங்கடா இப்போ சாமிங்களா. இந்தா வா, முட்டை சாப்பிடுவா. அது மாதிரி பிரியாணி.
இங்கே இங்கே வந்தால் லெக் பீஸ் சாப்பிடலாம். ஐயோ, இத்தனை லெக் பீஸ் நான் எப்படி சாப்பிடுறது?
கொடுங்க, எத்தனை லெக் பீஸா?
அதான்.
ஆஹா, கொடுங்க. பாதி எத்துங்க, பாதி எத்துன்னு கொடுங்க.
இந்தா இங்கே ஒன்று இருக்கு.
பாதி எத்துங்க.
ஐயோ, நீங்கள் எடுத்துட்டு கொடுங்களா.
ஐயோ, நான் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்க.
ஐயோ, ரெண்டு பார்சலும் என்கிட்ட கொடுத்தா நான் எப்படி சாப்பிடுவேன்? தம்பி, நீ கொஞ்சம் சாப்பிடு.
அப்புறம்
இன்னும் அங்கே போயிட்டான்.
இன்னும் கொஞ்சம் எடுத்துங்க சிக்கனு.
சரி போதும், நீ சாப்பிட்டு வைங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ம், அட போங்க.
ஐயோ, ஆனியன் வேணாம், ஆனியன்.
ம்.
ஆனியன்.
ஆமாம், ஆனியன் வேணும். ஏங்க சாப்பிடுங்க. ஆ, சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் எறும்பு எறும்பா சாப்பிட்டோம்.
சாப்பாடு எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணுறாங்களே, அது நியாயமா இது?
ஒரு பிரியாணி பிரிக்காமே இருந்திருக்கலாம்.
ம். பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த மாசத்துல இதான் ஃபஸ்ட்டு பிரியாணி, சரிங்களா? கண்ணு வச்சிடாதீங்கன்னா.
ஏய்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கா?
நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. அவர் ரெண்டு லெக் பீஸ் சாப்பிட்டுன்னு இருக்காரு, நான் ஒரு லெக் பீஸ் தான் சாப்பிட்டுன்னு இருக்கேன். ம் சரி, பாய் பாய். ஏ வயிறு கீறு வலிக்க போகுதுடா. பார்த்துக்கிட்டுனா ஐயோ ஐயோ என்ன இப்படி தின்னுது அப்படின்னு நினச்சிட்டு பாருங்க. பாய் பாய்.